ஃபயர் இல்லையா? எப்பவுமே ஃபயர்னு சொன்னால் நமக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். ரொம்ப ஃபயராக இருக்கணும்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை எல்லாரும், அப்படிதானே? ஃபயர் வந்து பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஃபயர் வந்து ஆண்டவருக்குரியது, நாம எல்லாம் உருவாக்கல. ஃபயர் வந்து எப்பவுமே எல்லா இடத்துலையும் இருக்குது. ஃபயர் இல்லாத இடமே இல்லை. ஃபயர் அப்படின்னு சொல்லிங்கன்னா நீங்கள் பார்க்குறீங்கல்ல, சூரியனே ஒரு பெரிய நெருப்பு தான், பயங்கரமான நெருப்பு. 13 லட்சம் மடங்கு பெருசு நம்ம பூமியை விட. எத்தனை மடங்கு பெருசு? 13 லட்சம். அவ்வளோ பெரிய சூரியனை படைச்சு வச்சுக்கிறார் ஆண்டவர். சூப்பர். பக்கத்தில் சுத்துற அந்த கோலத்துக்கு பேர் என்ன? அந்த நெருப்பை பக்கத்தில் நின்று ஒரு கோலம் சுத்துது, 88 நாள்ல சுத்திட்டு வந்துடும். அதுக்கு பேர் என்ன? மெர்க்குரி. என்னது? மெர்க்குரி. படிச்சு ஸ்கூல்ல படிக்கலையா? மெர்க்குரி 88 நாள்ல சுத்திட்டு வருது. அதுக்கு அடுத்தது சொல்லுப்பா, எத்தனை நாள்ல பூமியை ஒரு அடிக்குது? நாள் எத்தனை நாள்? 225 நாள். மூணாவது கோலம் என்ன? சூரியனை சுத்துது. மாத்தி சொல்லிட்டனோ? சூரியனை சுத்துது. சூரியனை வந்து 88 நாள்ல என்ன பண்ணுது? மெர்க்குரி சுத்துது. சரி, இந்த முதல்ல பூமின்னு சொல்லிட்டனோ? சரி பரவாயில்ல. அப்ப 88 நாள்ல சுத்துதா? அதுக்கப்புறம் வீனஸ் வந்து 225 நாள்ல என்ன பண்ணுது? பூமியை ஒரு சூரியனை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துருது. மறுபடியும் பூமியில வருது. பூமியில நிற்கிறதுனால பூமி மேல அவ்வளவு பாசம், அதனால அது திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்குது. ஓகேயா? அடுத்து மூணாவது கிரகம் என்னது? நாம நின்றுட்டு இருக்குது, இவர் ஓடுறாரு நம்ம வச்சுக்கிட்டு. பூமி என்ன பண்ணுது? சூரியனை ஒரு தடவை சுத்தி வர்றதுக்கு எத்தனை நாள் சொல்லுங்க? 365 நாள் இது எடுத்துக்குது. அப்போ ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை கிலோமீட்டர் வேகத்துல இந்த பூமி வேகமா அப்படி அந்த சுற்றுவட்ட பாதையில ஓடுது? 37,000 கிலோமீட்டர். போன வாரத்துக்கு முந்தின வாரம் தான் சொன்னேன், பார்த்தீங்களா? எல்லாம் நெருப்பு சுத்தி தான் ரவுண்ட் அடிக்கிறாங்க. அப்படின்னா சூரியன் வந்து ஜெயண்ட் பால், ஜெயண்ட் பால் அப்படின்னா ஒரு பெரிய அரக்கத்தனமான ஒரு பெரிய ஒரு நெருப்பு கோளம். அதை சுத்தி தான் நாம இப்ப நின்றுட்டு இருக்கோம் 365 நாள். ஆனா அந்த அந்த குட்டி கிரகம் 88 நாள்ல சுத்துது இல்ல, ஆச்சரியமா இருக்கு. அதுக்கு ஒண்ணு சூடடிக்கலையான்னு நான் யோசிக்கிறேன். மெர்க்குரி அதுக்கு பேர். மெர்க்குரி எங்கிறது கடைசியில் அது ஒரு ஒரு ரவுண்ட் இருக்கும். அது ரோமர்கள் வச்ச பேர் அது. ஆக இந்த பூமியில நாம இருக்கிறோம். இந்த பூமியை நாம படைச்சோம், நம்ம ஆண்டவர் படைத்தார். வானத்தையும் பூமியை உண்டாக்குனார். In the beginning God created the heaven and the earth அப்படின்னு சொல்லி பைபிள்ல வருது. காட் நிறைய ஆவிகள்கிட்ட பேசும்போது ஒரு சில ஆவிகள்கிட்ட நான் கேட்டிருக்கிறேன். என்ன கேட்டேன் தெரியுமா? வானத்தையும் பூமியும் நீங்க உண்டாக்குறீங்களோ அப்படின்னு கேட்கும்போது அதுங்க என்ன பண்ணும்? சைலண்டாக உட்காந்துருக்கும், பதிலே சொல்லாது. ஒரு சிலவங்க மேலே ஏதாவது ஆவிகள் வரும்ல, அந்த டைம்ல கேட்கறது என்ன, வானத்தையும் பூமியும் நீங்க உண்டாக்குனீங்களோ அப்படின்னு கேட்டா அந்த பதிலுக்கு என்ன பண்ணாது, அந்த கேள்விக்கு என்ன பண்ணாது, பதில் வரவே வராது. God is everything. God is everything.
Without God we are nothing. இந்த சூரியனுடைய ஒளி கிடைக்கலன்னா நம்ம நிலைமை என்ன ஆகிறது? அப்போ சூரியன் வேணும் இல்லை? அவ்வளோ பெரிய ஜெயிண்ட் பால். அந்த சூரியனுடைய ஒளி நமக்கு கிடைக்கிறனால தான் நமக்கு எல்லாமே நம்முடைய லைஃப் வந்து இன்னைக்கு என்ன ஆகுது? ரன்னிங்கில் இருக்குது. சூரியன் ஆண்டவர் இன்னும் தட்டி மாற்றிட்டாருன்னு வச்சுக்கிடுங்க, நாம் எல்லாம் கூலிங் ஆகி உறைஞ்சி பனிக்கட்டி ஆயிடுவோம். பனிக்கட்டி ஆனால் நம்முடைய கதி என்ன? அப்படியும் அப்படியும் ஆகும். இன்னும் ஆண்டவர் சூரியனுக்கு கட்டளையிட்டால் சூரியன் உள்ள வந்து எல்லாத்தையும் என்க்ராச் பண்ணிடும். என்க்ராச்னு கன்சியூம் பண்ணிடும். எல்லாவற்றையும் ஆக்கிரமித்து எல்லா கிரகத்தையும் விழுங்கிடும். 13 லட்சம் பூமியை தூக்கி உள்ள போடலாமா? எத்தனை லட்சம் பூமியை தூக்கி உள்ள போடலாமா சூரியனுக்குள்ளாடி? 13 லட்சம். அப்ப 13 லட்சம் பூமியை தூக்கி சூரியனுக்குள்ளாடி போடலாமா அப்படின்னு அங்க எவ்வளவு இடம் கிடக்குது. இன்னைக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடுங்க. ஆக ஃபயர் என்பது ஆண்டவருடைய ஒரு விஷயம். ஃபயருக்கு தூதர்கள் எல்லாம் இருக்கிறாங்க பைபிளில். அது இப்போ இன்னைக்கு அந்த சாப்டருக்கு நான் போகல. தூதர்களெல்லாம் இருக்கிறாங்க. தூதர்கள் தான் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். பூமியிலே உருவாக்கப்படுகின்ற நெருப்புக்கும் ஆண்டவர் என்ன பண்றாரு? பதில் கொடுக்கிறாரு, விடுதலை கொடுக்கிறாரு. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை பிடித்து என்ன செய்தார்கள்? பாபிலோன்ல கிமு 700, அது மேக்சிமம் ஒரு கிமு 720 வரும்.
அக்கினி சூளையில
பாபிலோன்ல நேபுகாத்நேச்சர் தூக்கி உள்ள போட்டார். அந்த நெருப்பு அவர்களை என்ன செய்யவில்லை?
ஒன்றும் செய்ய
ஒன்றும் செய்யல. அது வந்து பஞ்சு மாதிரி இருந்துச்சு அவங்களுக்கு, பஞ்சு மெத்த மாதிரி இருந்துட்டு இருந்துச்சு. ராஜா அப்பதான் முத முதல்ல அதிசயமா பாக்குறாரு, என்னடா இது இவ்வளவு பயங்கரமா சூடேத்தணும், ஒண்ணுமே பண்ணலையே. That was the big miracle in Babylon done by God. கர்த்தரால் செய்யப்பட்ட அந்த மிராக்கிள், அது ஒரு பெரிய அற்புதம். சரி, கிமு அந்த 1200 காலங்களில் மோசே தேவனாகிய கர்த்தரை முட்செடியில பார்த்தாரு. அப்ப அங்க என்ன நடந்துச்சு?
அக்கினி எடுத்துக்கொண்டு
அங்கேயும் நெருப்பு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஆனா முட்செடி என்ன செய்யவில்லை? வேகவில்லை, கருகவில்லை, எரியவில்லை. God is the power of all fire. அதனால தான் ஆண்டவருக்கு இப்ப என்ன பண்ணலாம்? அக்னீஸ்வரன்ங்கிற பேர் கொடுக்கலாமா இல்லையா? இக்னோஸ், இக்னிஸ், இக்னிஸ்ங்கிற அந்த கிரீக் வேர்டு, சரிங்களா? அதுல இருந்தும் நமக்கு வந்து அக்னிங்கிற அந்த வார்த்தை வரும். ஓகேங்களா? அக்னி, தமிழ் அக்னி, இக்னி, இக்னிங்கிறது அது வந்து கிரீக். நமக்கு அக்னி என்ன அது தமிழுக்கு மொழிபெயர்க்கப்படுகிறது. இப்படி தேவனாகிய கர்த்தர் நெருப்புக்கு தேவனாக இருக்கிறார். நெருப்பு அவருடைய ஒரு விஷயம், காற்று அவருடைய ஒரு விஷயம், தண்ணீர் அவருடைய ஒரு விஷயம், எல்லாம் அவருக்குரியது. நாம கொஞ்சம் வயிற்றுக்கு ஒரு டம்ளர் தண்ணி வாங்கி தண்ணி குடிப்போம் இல்லையா? இப்போ விலை கொடுத்தே வாங்குறோம் இல்லையா? தண்ணி விலை கொடுத்து வாங்குற இதுக்கு நாம வந்துட்டோம். ஆக எல்லாவற்றுக்கும் சொந்தக்காரர் யாரு? தேவனாகிய கர்த்தர்.
ஆமென்.
அப்ப இந்த கர்த்தர் தான் இல்லை என்று சொல்லி என்ன செய்தார்கள்?
கலிஃபோர்னியாவில் லாஸ் ஏஞ்சல் நகரத்தில் என்ன செய்தார்கள், ஒரு திருவிழா ஒன்று நடந்துச்சு. அதாவது விருது வழங்கும் விழா. எல்லாருமே பணக்காரங்க. அதுதான் ரொம்ப அங்கே ரொம்ப ஸ்பெஷாலிட்டியாக நாம் வந்து பார்க்கக்கூடிய விஷயம். எல்லாருமே பணக்காரர்கள், எல்லாருமே பெரிய பெரிய ஆளுங்க, லக்ஸூரியஸ் பீப்புள், மில்லியனர் பீப்புள், சரிதானே? நல்ல பெரிய பெரிய பணக்காரங்க. அவங்க கூடிய இந்த இடங்களில் தான் காட் இல்லை என்று சொல்லி, நோ காட், காட் ஜீரோ மனுஷன் அப்படிங்கிற அந்த வார்த்தை நிக்கி கிளேசர் அப்படிங்கிற அந்த சொல்லப்பட்டது. எல்லாரும் அதை என்ன பண்ணிட்டாங்க, ஒத்துக்கிட்டாங்க. எப்பவுமே அமெரிக்காவுடைய லாஸ் ஏஞ்சல், கலிஃபோர்னியா சிட்டி, ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் இன்னைக்கு அந்த அளவு எரிஞ்சு, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோமீட்டர் எரிஞ்சிச்சு. அது ஒரு 60 கிலோமீட்டர் சுற்றளவு இன்னும் எரிஞ்சிட்டு இருக்கு. சரியாக இன்னும் அணைக்கப்படலை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்காக கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் செபிக்கணும். நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் போட்டு விட்டேன் பார்த்தீங்களா, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வீடியோவோட நான் போட்டு விட்டேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் செபிங்க, அது நல்லது. கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோமீட்டர் கன்சூம் பண்ணிச்சு. ஏன்னா பெரிய பெரிய பில்டிங்ஸ், பெரிய பெரிய இடம். இதில் இன்னைக்கு இன்னொரு விஷயம் நடந்துக்கணும். சாத்தான் சபையும் அங்கே தான் நிறைய இருக்குது. என்ன சபை இருக்குது? சாட்டனிக் சர்ச் கலிஃபோர்னியாவில் இருக்குது, சான் பிரான்சிஸ்கோவில் இருக்குது. அதான் ரொம்ப முக்கியம்.